விஜய் தொலைக்காட்சியில் Super Singer senior season லெவனில் தேர்ட் ஃபைனலிஸ்டாக meenakshi அவர்கள் செலக்ட் ஆயிட்டாங்க. ஸோ ரசிகர்களுடைய விருப்பமும் அதுதான். நிறைய ரசிகர்கள் சொன்ன ஒரு விஷயம், meenakshiயோடைய ஹார்ட் ஒர்க்குக்கும் எஃபர்ட்டுக்கும் கண்டிப்பாக அவங்க ஒரு ஃபைனலிஸ்ட்டாக ஆகணும் அப்படின்றது தான். ஸோ அதற்கு ஏற்றார் போலவே அவங்க தேர்ட் ஃபைனலிஸ்ட் ஆயிட்டாங்க. அதுவும் ஒரு ஸ்பெஷல் சுற்று, ஏஆர் ரஹ்மான் சாருடைய சுற்று. ஏஆர் ரஹ்மான் சாருடைய பாடல்கள் நிறையா பாடி நிறைய கோல்டன் ஷவர்ஸ் வாங்கியிருக்காங்க meenakshi. ஏன் இன்னும் சொல்லணும்னா, ஏஆர் ரஹ்மான் சாருடைய பாடலை பாடி தான் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கே வந்தாங்க. ஸோ அதை வந்து meenakshiயே வந்து சொல்லியிருப்பாங்க, வளையப்பட்டி அந்த பாடலை பாடி தான் நான் வந்தேன், இப்போ திரும்ப ஏஆர் ரஹ்மான் சாருடைய சுற்றுல நாங்கள் இந்த ஒரு அவருடைய கையெழுத்து போட்ட அந்த ஒரு டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற அந்த ஒரு இது கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது வந்து அப்படியே ஒரு ரவுண்டாக அந்த ஒரு இதுதான் எனக்கு தெரியுது. நான் டைட்டில் வின் பண்ணணும்னு கூட எனக்கு ஆசை கிடையாது. பட் ஆனால் இதை வின் பண்ணிடணும்னு நினச்சேன், வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய ஹாப்பினஸை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.